தெரிந்து கொள்ள வேண்டிய ஆன்மீக தகவல்கள். உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்களையும் துயரங்களையும் நினைத்து கண்ணீர் விட்டு அழுது கொண்டே இருப்பதும் புலம்புவதும் இதைத்தான் தரித்திரம் என்று சொல்வார்கள். பக்கத்து வீட்டு பெண்கள் உங்கள் வீட்டில் வந்து அழுவதும் அவங்க வீட்டு கஷ்டங்களை எல்லாம் உங்களிடம் சொல்வதும் அதுவும் தரித்திரத்தை ஏற்படுத்தும். அழுக்கு துணிகளை மூலைக்கு மூலை போடுவதும் குப்பைகளை மூலைக்கு மூலை ஒதுக்கி வைப்பதும் இரவு நேரங்களில் வீட்டை பெருக்குவதும் வீட்டில் செய்த சாதம் கெட்டு போக விடுவதும் இதையெல்லாம் தான் நமக்கு தரித்திரத்தை ஏற்படுத்தும். நமது வீட்டுக்குள் நுழைந்தவுடனே எப்பொழுதும் எந்த இடத்திலும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் சேர துவங்கிவிடும். எந்த ஒரு பொருளும் வீட்டில் இல்லை என்று சொல்லக்கூடாது. இப்படி சொல்வதால் நம் வீட்டில் செல்வம் இல்லாமலே போய்விடும். அன்னம், நெய், உப்பு போன்ற உணவு வகைகளை மற்றவர்களுக்கு கைகளால் பரிமாறாமல் கரண்டியால் பரிமாற வேண்டும். எப்போதுமே கோவிலுக்கு செல்லும் போது சாமி கும்பிடுவதற்கு முன்பே தானம் செய்வதால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். சாமி கும்பிட்டுவிட்டு கோவிலிலிருந்து வெளிவரும் போது தானம் செய்யக்கூடாது. அப்படி தானம் செய்தால் தெய்வம் நமக்கு கொடுத்த வரங்கள் எல்லாம் நாம் தானம் செய்பவர்களுக்கு போய்விடும். அது நமக்கு நல்லது கிடையாது. அதே போல வாகனங்களில் சென்றபடியே கடவுளை வணங்கக்கூடாது. அது கடவுளை அவமதிக்கும் செயலாகும். பெண்கள் எப்பொழுதுமே கோவிலுக்கு செல்லும் போது வீட்டு பூஜை அறையில் உள்ள தெய்வங்களை வணங்கிவிட்டு தான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். கருப்பு துணிகளை கோவிலுக்கு செல்லும் போது அணியக்கூடாது. பெண்கள் முடிவெட்ட நினைப்பவர்கள் வளர்பிறை அன்று முடிவெட்டலாம். அன்றைய நாள் முடிவெட்டினால் முடி வளர்ச்சி அதிகரிக்கும். ஆண் பெண் இருவருமே முடிவெட்டக்கூடாத நாள் அமாவாசை, பௌர்ணமி, பிறந்த கிழமை, ஏகாதசி, விசேஷ நாட்கள், வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இதை தவிர்த்து மற்ற நாள் முடிவெட்டலாம். ஆண்கள் சாமி கும்பிடும்போது தோளில் துண்டு போட்டுக்கொண்டு சாமி கும்பிடக்கூடாது. இடுப்பில் துண்டு கட்டி கொண்டு சாமி கும்பிட வேண்டும். பெண்கள் சாமி கும்பிடும்போது முந்தானியை தொங்கவிட்டு சாமி கும்பிடக்கூடாது. சுடிதார் என்றால் துப்பட்டாவை முன்னாடி தொங்கவிட்டு தான் சாமி கும்பிட வேண்டும். கடைகளில் குபேர பொம்மை வாங்கும்போது குபேரன் உட்கார்ந்தபடி இருக்குமாறு பார்த்து வாங்க வேண்டும். அப்படி வாங்கினால்தான் நம் வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்கும். குபேர பொம்மை வீட்டில் அதிர்ஷ்டத்தை தரும், துரதிர்ஷ்டத்தை நீக்கும். வெள்ளிக்கிழமையன்று நரசிம்மர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு அம்பாள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வந்தால் பிரிந்தவர்கள் சேர்வார்கள். செவ்வாய்க்கிழமை அன்று தரிசனம் செய்து வந்தால் கடன் எளிதில் முடிய வழி கிடைக்கும். புதன்கிழமை அன்று தரிசனம் செய்து வந்தால் நல்ல உத்தியோகம் அமையும். வீட்டில் துளசி மாடம் வைத்து விளக்கேற்றி 3 முறை வலம் வந்தால் மகாலட்சுமி கடாட்சம், குபேர அருள் மற்றும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற வழிவகுக்கும். வீட்டில் நெல்லி மரம் வைப்பது லட்சுமி கடாட்சத்தை பெருக்குவதோடு தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். சாமி காலாண்டரை கிழக்கு அல்லது வடக்கு திசைகளில் மாட்டி வைக்க வேண்டும். பழைய அல்லது கிழிந்த காலாண்டர்களை உடனடியாக வீட்டிலிருந்து அகற்றி குப்பையில் போடாமல் ஓடும் நீரில் விட்டுவிட வேண்டும்.
பழைய காலாண்டரை வீட்டில் வைத்திருக்கக்கூடாது, வாஸ்து தோஷத்தை ஏற்படுத்தும். பழைய காலாண்டர் மேல் புது காலாண்டரை மாட்டி வைத்தால் அது முன்னேற்றத்திற்கு தடையை ஏற்படுத்தி பணவரவிற்கும் முட்டுக்கட்டையை தந்து குடும்பத்திலும் எதிர்மறை ஆற்றலையும் உண்டு பண்ணிவிடும். துடப்பம், கிழிந்த துணிகள், பழைய துணிகள், கத்திரிக்கோல், கத்தி, ஊசி இதையெல்லாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. பால், தயிர், கடுகு, தீப்பொட்டி, சில்லறை காசுகள், பணம், ஊறுகாய், உப்பு, மஞ்சள், நாம் பயன்படுத்திய விளக்கு இதையெல்லாம் மாலை 6 மணிக்கு மேல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. வருடத்தில் வரும் 3 அமாவாசை ஆடி, புரட்டாசி, தை இந்த 3 மாதத்தில் வரும் அமாவாசைகளில் நம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டு வந்தால் பாவங்களும் நீங்கி நன்மைகள் கிடைக்கும். வீட்டில் குளவி கூடு கட்டினால் நல்லதுதான். அதற்காக அந்த கூட்டை நாம் இடிக்காமல் இருக்கக்கூடாது. குழந்தை பெறாத நபர்கள் அதை இடிக்க வேண்டாம், மற்றவர்கள் அதை இடித்து விடலாம். எந்த பறவைகளாக இருந்தாலும் வீட்டில் கூடு கட்டினால் மங்களம் உண்டாக்கி அதிர்ஷ்டம் கிடைக்கும். வௌவால், தேனீ கூடு கட்டினால் வீட்டில் இருப்பவர்களுக்கு பெரும் விபத்தை ஏற்படுத்தும். இரவு நேரங்களில் வௌவால் அடைவதற்காக வரும்போது அதை விரட்டிவிட வேண்டும். வீட்டில் புறா கூடு கட்டினால் அமைதியும் சந்தோஷமும் செல்வமும் பெருகும். வெகு தூரம் செல்வதாக இருந்தால் பச்சையாக ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி இவைகளெல்லாம் எடுத்து செல்லக்கூடாது. சமைத்த அசைவ உணவை எடுத்து செல்லும் போது 2 வேப்பிலை, அடுப்புக்கரி, மிளகாய், இரும்பு பொருள், தீப்பெட்டி இதில் ஏதாவது 2 பொருள் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும்.